ஸ்வஸ்தி ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம் தட்சிணாயனம் சரத்ருது கார்த்திகை மாதம் 24ஆம் நாள், சௌமிய வாசரம் புதன்கிழமை, சாந்திரமான மார்கசீர்ஷ மாத பகுல ஷஷ்டி, கிருஷ்ணபட்ச ஷஷ்டி திதி இன்று இரவு 7:45 வரை, அதன்பின் சப்தமி திதி. ஆயில்ய நட்சத்திரம் இன்று காலை 8:20 வரை, அதன்பின் மகம் நட்சத்திரம். வைதுருதி நாம யோகம், கரஜா நாம கரணம். இன்றைய ஶ்ராத்த திதி ஷஷ்டி. இன்று நாள் முழுதும் சித்த யோகம். இன்று வைதிருதி யோக ஷண்ணவதி ஸ்ராத்தம் அல்லது தர்ப்பணம். இன்றைய ராகு கால நேரம் மதியம் 12 மணி முதல் 1:30 வரை. யமகண்டம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. குளிகை நேரம் காலை 10:30 முதல் மதியம் 12 மணி வரை. சந்திராஷ்டம விபரம். சித்திரை நட்சத்திரம் 3, 4ஆம் பாதங்கள், சுவாதி நட்சத்திரம் அனைத்து பாதங்கள், விசாக நட்சத்திரம் 1, 2, 3ஆம் பாதங்களுக்கு இன்று காலை 8:15 வரை சந்திராஷ்டமம். அதன்பின் விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம், அனுஷ நட்சத்திரம் அனைத்து பாதங்கள், கேட்டை நட்சத்திரம் அனைத்து பாதங்களுக்கும் டிசம்பர் 12 மதியம் 3:20 வரை சந்திராஷ்டமம். சுபம்ஸ்து.